அக்கா சரி சரி நிற்காத வா, போய் வாசலில் உட்காருவோம். உள்ளே போய் போட போயிருக்கு டீ. ம் வந்து வரத்துக்குள்ளே நம்மளுக்குள்ளே சண்டை இருக்குது, போய் உட்காருவோம் வாக்கா. அவ வீட்டு மருமகளை பற்றி எக்கச்சக்கமாக சொல்லி வச்சுக்கிட்டு போனாதான் சீக்கிரமாக குடும்ப பிடி சண்டை நடக்கும். வா மருமவை மட்டும் ஒன்று நல்லா கேள்வி கட்டல, அவள் மருமவோட அவளை நல்லா தான் கேட்கணும் பார்த்துக்க. வா வந்து உட்காரு வாக்கா, நமக்குள்ளே இருக்கு சண்டை. நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி அம்புஷா. ம் நம்ம ரெண்டு பேரும் கொட்டிக்கிட்டோன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? ம் நம்ம மூணு பேருக்குள்ளே யாரும் யாரையும் வந்து திட்டிக்க கூடாது டீ. எதில் சண்டை நடந்தாலும் கம்முன்னு போயிடணும் பார்த்துக்க. ம் நமக்குள்ளே சண்டையே வரக்கூடாது பார்த்துக்க. இல்லாட்டியா ஏ பங்கசம் எம்மா நேரம் டீ போடுறா பாருமா, இவ உள்ளே பூண்டுக்கிட்டு. ம் அவ அவ வீட்லேயும் மாமியாக்காரி சட்டமாக உக்காந்துக்கிட்டு ம் மருமவளை டீயை போட்டு எட்டாடின்னு க சொல்லுவாளுவ ஊரில். ம் இங்கே பார்த்தா மருமவளை விட்டு ஓட்டி விட்டு ம் என்னம்மா டீயை போட்டு இவ எடுத்துக்கிட்டு வரணும் போயிருக்கிறா பாரு. என்னட்ட பண்ணுறது, மவனவளுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணுறோன்னு இவ்வளோளுக்கு புரியவே மாட்டுக்கிட்டு. ம் வயசான காலத்தில் நம்மளை ஆதரிக்கிறதுக்கு மருமவளை கட்டிக்கிட்டு வந்தா இந்த பு புள்ள பயல்களும் கேட்க மாட்டேங்கிறானுவோ. ம் இந்த மருமகளும் ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறாளுவோ. நம்மளையே விட்டா ஏறி மிதிச்சுட்டு கிளம்பிடுவா போடுறக்கு. அட இருக்கா வரேன். ம் இரு டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வரேன் இருக்கா. இந்த பிரிச்சு டப்பாக்குள்ள ம் என் மருமக காரி ஊர்பட்ட தீனியை வாரி வச்சுக்கிறாக்கா. இரு எடுத்துக்கிட்டு வரேன். உக்காந்துருக்க நேரம் தின்னுக்கிட்டு இருக்கலாம் பார்த்துக்க. டீ மட்டும் போனால் போதுமாக்கா? இரு இரு நான் அந்த தீனியெல்லாம் எடுத்துக்கிட்டு வரேன்க்கா, இருங்க. ஏட்டி ம் எனக்கு ஒரு சந்தேகம் பார்த்துக்க ரொம்ப நாளா. ஏட்டி இந்த வாங்கருவா மாரி இருந்துக்கிட்டு இருக்கிறாளா இவ மருமவ. ம் கேட்டால் ஊருக்குள்ளே சொல்கிறாளுவோ அவள் பட்டு தட்டு சோறு திம்பாளாம், ஆனாலும் வளர்றா வளர்ந்துக்கிட்டே போகிறாள் வழியே உடம்பு ஏறவே மாட்டேங்கிறாமா. ஏட்டி இந்த குண்டா இருக்கிறவளெல்லாம் வெள்ளண்டி மனசு ஓடி. ம் இவ்வளோளுக்கெல்லாம் விஷம் இருக்கு விஷம். ம் பேசுறதும் விஷம், மனசுக்குள்ளேயும் விஷ கிருமி வளர போலாட்டி. ஏட்டி என்னாடி இப்படி திங்கிறாளுவோ, உடம்பு ஏற மாட்டேங்கிற இவ்வளோளுக்கெல்லாம். என் வீட்டில் கிடக்குறா பாரு ஒரு டொம்ப, அவன் ஒரு இட்லி துண்ணா பத்து கிலோ ஏறி போடுவாட்டி. என்னட்ட சொல்கிறது, ஏன் நம்ம வெளியில் சொல்ல முடியாது நம்ம வீட்டு பெருமையோட. ம் என் மாமனும் சளிக்காத கிலோ கணக்கில் கறி மீனுன்னு வாங்கிட்டு வந்து போடுவான். என் மருமகளும் அம்மாவும் செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு அடி போடுவா. மிச்சம் மீதியை தின்னு விட்டுறாரு. என் மருமவ இப்படி குண்டா ஆகிவிட்டா. ம் இவ வீட்டில் எல்லாத்தையும் இவ ஒண்டி மரம் திங்கிறாளாம், அப்பயும் உடம்பு ஏற மாட்டேங்குது. ஏண்டி ஏட்டி பங்கசம், உனக்கு எதுவும் தெரியுமா இந்த கதை? எனக்கு இந்த கதைலாம் தெரியாதுக்கா. ம் ஏற்கனவே ஓ மருமகள்கிட்ட வாயை கொடுத்தாலே மீள முடியாது, அந்த மாதிரி பேச்சு பேசுவா. ம் இவளை ராட்சசி கணக்கில் சேர்ந்தவாக்கா. ஐயோ பயங்கரமாக பேசுவாக்கா இவ. சாமி இவகிட்ட பேச முடியாது. இன்னொன்று நம்மளை தூக்கி செயலில் போட்டால அவளை மறந்துடுவா முடியும். எப்பா சாமி இவகிட்ட பேச்சு சங்காட்டமே வச்சுக்க கூடாதுக்கா. கரெக்டாக சொன்னட்டி. ம் எனக்கு வர அடிக்கடி அது மறந்து போயிடுது. இவளுக்கிட்ட சண்டை வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு பேச்சு வழக்கு வம்பு வச்சுக்கிட்டாலும் சரி, ம் எப்போ தூக்கி செயலில் போடுறானு தெரியாது பட்டுக்க. மாமியாரும் மருமகனும் ஒரே ஆளுங்கட்டான். ம் ஒரு சண்டைன்னா உடனே போலீஸை கூப்பிட்டு ஊர் சிரிக்க வச்சிருவாளோ டீ இவ்வளவோ பயங்கரமான ஆளுவோ.
ஏட்டி என்னாட்டி? ம் என்னடி இன்னைக்கு சீக்கிரம் மீட்டிங் முடிஞ்சிருச்சு.
என்னம்மா ஆறு மணி வரைக்கும் ஆ ஒன்று விட்டு என் மாமியார் கிட்ட இந்த கதையை சொல்லிவிட்டு வந்தேன் பார்த்துக்க. ம் வீட்டில் வர மட்டன் பிரியாணி செஞ்சுருக்காங்க டி. என் மாமியார் செம்ம சூப்பராக செய்வாங்க டி. நீ வந்து ஒரு வாய் சாப்பிட்டு வாயாண்டி. ஏட்டி நீ போய் உங்கள் வீட்டில் தனியாக மொட்டு மொட்டுன்னு தானே இருக்க போகிற? ம் ஏட்டி நீ போய் என்ன பண்ண போகிற இப்போ? வா என் கூட எங்கள் வீட்டுக்கு வந்து நல்லா மட்டன் பிரியாணி தின்ட்டு போடலாம் டீ.
என்ன நெசமாவாடி சொல்ற? ஏட்டி எனக்கு மட்டன் பிரியாணி உசுராச்சே. ஏட்டி நம்ம ரெண்டு பேரை தவிர ஏன்டி உனக்கு அக்கா ஞாபகம் வரலையாட்டி? ம் அந்த அக்கா கிட்ட பேசியே ஒரு நாளைக்கு மேல ஆகுதே. எங்கேயும் போன் போட்டாளா பாரு இவ. நம்ம திங்கிறதுக்கு மட்டும்தான் நிப்பா இவ நடக்கா இல்ல. ஏட்டி போனை போட்டு அந்த அக்காவுக்கு என்னன்னு விசாரிப்போம். நேற்றுல இருந்து நம்ம கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுல இருந்து ஒரு எட்டு போன் கூட போட்டு பேச முடியல பாத்துக்க. போனை போட்டுட்டி.
ஏட்டி எனக்கு பாசம் இல்லை நாட்டி நினச்ச நீனு. ஏட்டி என்னடி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? ம் அக்காவுக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை தாண்டி நான் பேசலை. இன்னியுமா கேள்வி கேட்குறாளா இவ? ஏட்டி நீ பேச வேண்டித்தானே? நீ பேசுனியா என்ன பண்ண?
இவளை போய் நம்ம போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா இவன் நம்மளை போட்டு கொடுத்துறா போல அக்கா கிட்ட. ஏட்டி இருட்டி சும்மா நட்டி பேசினேன். பைத்தியம் மட்டும் நம்மகிட்டே எதிர்வா இவ. இருட்டி நானே போன் போடுறேன் அக்காவுக்கு, என்ன பண்ணுதுன்னு கேட்போம்.
இப்படி வாட்டி வெளிக்கு ம் இவன் மட்டும் பேச மாட்டானா, நான் மட்டும் பேசணுமா போனை போட்டு? எனக்கு வேலையே இல்லை பார்த்துக்க. ம் வேலையே இருந்தாலும் நான் இடையில இடையில ஃபோன் பண்ணுற ஆளுட்டி உனக்கும் அக்காவுக்கும். ம் எப்போ பாரு நான் பண்ணுவேன், இல்லைன்னா இப்போ பஞ்சவரத்தக்கா தான் பண்ணும். நீ என்னைக்கடி பண்ணியிருக்கிற? ஒழுங்கா இன்னைக்கு போனை போடு சொல்லிவிட்டா.
இவ்வளோ கிட்டே தப்பிக்க முடியும்? ம் எனக்கு ரிங்கு போகுது, எடுக்க மாட்டேங்குது இந்த அக்கா. ஹலோ, யாரு? சயாவா? சொல்லுடி. நானே மனசு கஷ்டமா இருக்கிறேன். உங்களுக்கு போன போட்டு தான் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மனசு தாக்கு துக்கம் தாங்க முடியாம படுத்து தூங்கி விட்டடி. எதையும் நினைக்காதட்டி, நான் போன பண்ணலன்னு. ஏட்டி சொல்லி என்னடி அக்கா அழுவுது? என்ன நடந்ததுன்னு தெரியலடி. நேற்று கொண்டு போய் விட்டோம், அதுல இருந்து ஒரு போனை கூட பண்ணாத நம்ம பட்டில நம்ம பாட்டுக்கு இருந்துட்டோம். ம் என்ன நடந்து தொலைச்சதுன்னு தெரியலட்டி, அழுவுதுடி அக்கா.
என்னடி சொல்கிற? அழுவுதா? என்னன்னு கேளுட்டி, எனக்கு வர கஷ்டமாக இருக்குது.
சரி சரி அழுவாதக்கா. ம் என்ன நடந்ததுன்னு பொறுத்து சொல்லுக்கா. அட ஒன்றும் இல்லட்டி, நேற்று என்னிட்டு வந்து விட்டீங்களே, அதுக்கப்புறம் என் மாமியாக்காரி என்கிட்ட மொய் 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 சண்டை வாங்கினாட்டி. நான் போய் போனது ஒழியுது எங்கே போகுதுன்ட்டு என் புருஷனை இழுத்துட்டு போய் ரூமில் போட்டு வெளுத்து தின்னு கட்டுறதை பார்த்து விட்டாட்டி அந்த கிழவி. ம் பார்த்ததும் இல்லாமல் இந்த அம்புச்சன் கிழவி இருக்கிறாளா பக்கத்து வீட்டு கிழவி, அவளையும் கூப்பிட்டுட்டு வந்து நின்று ஒட்டு பார்த்து கேட்டுட்டு இருக்காள் ஒட்டி. ம் பார்த்துப்புட்டு வாசல்ல போய் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறா. நான் போட்டு ஆம்பளை போட்டு அடிச்சு விட்டேனாட்டி அதுக்குன்னு ஊரில் போய் பஞ்சாயத்துக்காரங்களை கூட்டிட்டு வந்து இவளை இதோட அறுத்து விட்டணும், இவ தேவை கிடையாது போக கிடையாது, நம்ம இனிமேல் இவளுக்கு எதுக்குமே இங்கே இருக்கக்கூடாது, ஆத்தா அப்பா வீட்டுக்கு அடிச்சு தோர்த்தணும் அப்படி இப்படின்னு பேசி விட்டாட்டி இந்த கிழவி. ம் ஒரே ஒரு ஐடியா தோணுச்சு பாரு எனக்கு. எனக்கு எப்படி ஐடியா வராத இருக்கும் சொல்லு பார்ப்போம். உடனே போட்ட மாதிரி ஒரு பிளானு அதானே பஞ்சவர்ணமா கொக்கா. ம் எம்ம திமிரு பார்த்துக்க அந்த கிழவிக்கு. கிழவியை சும்மாவா விட்ட? உன் புருஷனை தான் நாலு அடி போட்டு அடிச்சிய, அதே மாதிரி இந்த கிழவியை நாலு நாலு அடியை போட்டு வெலசு விளாச வேண்டித்தானே. ம் இனிமே பேசாத அளவுக்கு. ம் சரி அப்புறம் என்னக்கா நடந்தது?
என்ன இவ பட்டில கிறுக்கு மாரி பேசுகிறா, நமக்கு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டா. எட்டி எனக்கு சொல்லுங்க டி.
இருட்டி முன்னாடியே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு சொல்றேன், முன்னாடி முந்தி கொட்டமே முந்திட்டு வருவாய். அப்புறம் என்ன டீ, நானும் போ விட்டுருவேனே பஞ்சாயத்துக்கு. பஞ்சாயத்துக்கு போய் பஞ்சாயத்து தலைவரை கூட்டு வரத்தான், என் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கத்தான், என் அப்பா வீட்டுக்கு அனுப்புறதான், அப்புறம் என் மாவுல எல்லாம் நடுத்தர நிற்கிறது. அதுக்கு தானே இந்த பொம்பளையும் பக்கத்து வீட்டு பொம்பளை திட்டம் போடுவோம். நான் என்ன பண்ண உடனே என் புருஷனை மிரட்டி, பாருடா நான் ஊருக்கு போயிட்டேன்னா உன் புள்ளிகளுக்கு நல்லது கெட்டதெல்லாம் நடக்காது பத்துக்கா, ஒரு பெத்த ஆத்தான்னு என்னை விட உன் புள்ளிகளை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனால தான் அப்படி சொல்லி கிள்ளி ம மனசை மாற்றி அவரே போய் அவங்க ஆத்திர நிற்க வைக்க வச்சு அப்புறமா நான் கம்முன்னு போயிட்டேன் பத்துக்கா. இல்லைன்னா நேற்று பெரிய பிரச்சனையா இருக்கும் டி, போலீஸ் கேஸ்ன்னு என்னென்னமோ பேசுது பத்துக்கா இந்த மொட்டைச்சி. ஐயோ கோவம் வந்தால் பொம்பளையாவே இருக்க மாட்டாட்டி அந்த பொம்பளை. ஐயோ நினைச்சே பார்க்க முடியல டீச்சாயா. அப்புறம் எனக்கு மனசே வருத்தமா போச்சு பாத்துக்க. என் புருஷன் மேல என்னதான் இருந்தாலும் நான் அவ்வளோ பாசமா இருக்கேன் டீச்சாயா. ம் என் புருஷனை கோவத்துல போட்டு அடிச்சு விட்டேன்ட்டு எனக்கு மனசுக்கு அப்படியே கஷ்டமா போயிடுச்சு. என் புருஷன் வேலைக்கு போயிட்டாரு, இருந்தாலும் எனக்கு ரொம்ப மனசு கேட்க மாட்டேங்குது டி. போன போட்டா எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறாரு. நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, கொண்டீங்களான்னு கேட்க கூட முடியல டி. மனசே வேதனையா இருக்கு பாத்துக்க. ஆனா நீ பண்றதும் பண்ணிவிட்டு உடனே போன போட்டு உன்கிட்ட கொஞ்சம் சொல்றியாக்கா? ஏக்கா புருஷனை போட்டு பந்தாடி இருக்கிறிய, உனக்கெல்லாம் எம்மா தைரியம் பாத்துக்க. இருந்தாலும் நீ பந்தாடி இருக்கணும் தான். ஆனா உடனே போன போட்டு பாசமா பேசல கீசமா பேசலன்னா என்ன பைத்தியக்காரனின்னு? ஏக்கா ம் செத்த நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு நீயுமே வெறுத்த மாதிரி இருக்கா, அப்புறம் அக்கா அவர் தானா வந்து உன் காலில் விழுவாரு. என்னமோ பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு கிடக்கு. சரி சரி போன கதையெல்லாம் போகட்டும், நீ தான் எல்லாத்தையும் நல்லா பேசி முடிச்சு வச்சுக்கிறியா, இனிமே அந்த கதையை தூக்கி குப்பையில போடு. ம் ஏக்கா சொல்லி வீட்டுல மட்டன் பிரியாணி இருக்காங்கக்கா, வாக்கா மூணு போய் போய் தின்னுட்டு வருவோம். ம் அவளுங்க தான் நிக்கிறா பாத்துக்க. நாங்க இந்த மீட்டிங்க்கு போலாம்ட்டு போனோம்க்கா. ஏதோ ஒரு புது புது குழுவில் ஆள் சேர்த்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் பணம் கொடுக்குறாங்களாக்கா. சரி அதை ஏன் வீட்டில் உட்காந்துருக்கணும், நம்ம புருஷங்கிட்ட தான் நம்ம காசு திருடுறோமே, எடுத்து எடுத்து கட்டிக்கலாம், காசு வந்தால் ரொட்டேஷன் பண்ணி வட்டி விடலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் போனக்கா. அங்கே போனா என் புருஷங்காரனும் கூட சேர்ந்து கையெழுத்து போடணுமா, அது கிடக்கு கதை அப்படின்ட்டு நானும் இவனும் பஸ் ஏறி வந்துவிட்டோங்க்கா. ஏட்டி நீங்கள் மட்டும் போயிருக்கீங்களா, உங்களுக்கு எம்மோ நெஞ்சழுத்தம் பார்த்துக்கங்க டி. ஏட்டி நான் உங்கள் கூட தானே சுற்றிட்டு கிடக்குறேன், என்னமோ நேற்று என் மாமியாக்காரி உங்களை திட்டி பிடிச்சின்னு இப்படி ஏட்டி நீங்கள் பண்ணுவீங்க அநியாயம். ஏட்டி நீங்கள் மட்டும் வட்டி விட்டு பழைக்கணும், என்னை சேர்த்துட்டு போனா டி. நானும் யாருக்காவது வட்டிக்கு கொடுப்பேன் இல்லாட்டி பணம். ஏட்டி என்னை விட்டுட்டு போக பார்க்குறீங்களா, உங்களுக்குலாம் எப்படி மனசு வந்துச்சு? ஏட்டி ஐயோ எனக்கு என்னடி மொத மொத என் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ம் இப்படி என்கிட்ட ஒரு காரியம் சொல்லாமல் செஞ்சிருக்கீங்களே. ஏட்டி எனக்கு மனசே நொந்து போச்சுடி. என் புருஷனை அடிச்சது கூட பெரிய விஷயமா எனக்கு தெரியல. ம் நீங்கள் பண்ண துரோகம் தாண்டி எனக்கு கஷ்டமா இருக்குது. என்னது துரோகமா? ஏட்டி பைத்தியக்காரி நீ எக்கா. ம் போனோம் போன இடத்துல ஒன்றும் விடியல வந்துட்டோம். பத்தாயிரத்துக்கு புருஷன் கையத்தை கேட்குறாங்க, நாங்கள் போய் விசாரிச்சுக்கிட்டு ஒன்று சேர்த்து விடலான்னு பார்த்தோம். நீ என்னமோ இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற. சரி அக்கா வந்துடுறியா? ம் நாங்கள் போயிட்டே இருக்கக்கா. ஏக்கா சுட சுட இருக்குக்கா பிரியாணி ஆறி போயிடும், நான் போய் சாப்பிட்டுட்டே இருக்கிறேன்க்கா, வாக்கா. அடி அவசரம் முடிச்சவளை என்ன விட்டுட்டு எப்படி போறா பாரு. இருந்தாலும் நான் வரலாமா வேணாமான்னு நினைக்கிறேன் டி. என் வீட்டுக்கு பொம்பளை எங்கே வெளியில போயிட்டாட்டி, எகுத்த வீட்டு பொம்பளையும் காணும், எங்க தான் போயிருக்காளுன்னு தெரியல, என்னமோ நடுத்தருக்கு போயிருக்கிறாளுன்னு கே சொல்லிக்கிட்டாளுவோ பக்கத்து வீட்டுக்காரி அக்கத்து வீட்டுக்காரி பொம்பளை வரலாம். சரின்ட்டு தான் நானும் கம்முன்னு இருக்கிறேன் டி. எங்கே அங்கே இங்கே வந்திருந்தாலோட என்னடி பண்றது? அதுக்கு தான் பயந்துட்டு நேற்று தான் அம்மா உத வாங்கினா போனா வந்தா இப்போ உடனே உடனே பாரு ம் பிரியாணி திங்கன்னு சொல்லி எனக்கு காரி துப்பு துப்பாலும் பயமா இருக்கு டி. நான் இருக்கிறேன், நீங்க போயிட்டு தின்னுபிட்டு அவ பார்சல் கட்டி எடுத்துட்டு வாங்கலாம் டி. ம் என் புருஷன் வர நேரத்தில் நான் வந்தேன்னா அவ்வளோ தாண்டி பெரிய சிக்கலாகி போயிடும் டி. ஆனா நீ ஒரு தகுடி தயா வித்த காட்டுவ பாருக்கா. ம் உன் புருஷன் சாயங்காலம் ஆறு மணிக்கு வரத்துக்கு என்னமோ இப்போ மணி மணி மூணு நாலு தான் இருக்கும், அது கட்டி வந்துடுறாங்கன்னு சொல்லி கே இது பண்ணிட்டு கிடக்குறிய நீனு.
ம் சரி சரி இரு, பின்ன அப்புறம் என்ன பண்ணுறது? உங்க வீட்ல சண்டைன்ற ம் திருதுப்புன்னு இவன் எங்கே போனா அங்கே போனான்னு சொல்லி உன் பெரிய மாமியார் வேற கூட இருக்குது, பிரச்சனை பண்ணாலும் பண்ணும். நான் எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறேன், அப்புறம் என்ன பண்ணுறது? ஆ ஆ, சரிட்டி சரிட்டி.
என்ன டீ வரமாட்டேன்னு சொல்லிடுச்சே? சரியான ஆள் டி அது. அப்படியே தைரியமான ஆள் மாதிரி தான் பேசும். ஆனால் உள்ள ஒன்றுமே கிடையாது பார்த்துக்க, புஸ்ஸுன்னு வெடிச்சு விட்டுரும்.
ஏட்டி அம்பூஷம், இந்த வீட்டில் என்னமோ கறி வாடை அடிக்கிற. ஏட்டி டீயை போட்டு எடுத்துக்கிட்டு இந்த பிரிட்ஜில் கலந்த பழைய டீயோட தூக்கிட்டு வந்தேட்டி. ஏட்டி உன் வீட்டில் என்னமோ வாசனையாக வருத்தட்டி, என்னடி செஞ்சீங்க காலையில்? ஒன்றும் இல்லைக்கா, என் வீட்டில் இன்னைக்கு மட்டன் பிரியாணி செஞ்சாங்க. ம் இந்த பயலுக்கு மட்டன் பிரியாணி தான் வேணும்னு காலையில் நான் பல்லு விளக்க மாட்டேன், குளிக்க மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அத்தை நான் பிடிவாதம் மாட்டுக்க. இன்னைக்கு வர பரீட்சையா? உடனே என் மாமங்காரன் போய் ஒரு கிலோ மட்டன் வாங்கிக்கிட்டு வந்து சோறு ஆக்கி அது வச்சிருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு போனால் மதியம் வந்து சாப்பிடுவோம் ஏன் வச்சிங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கிறான். ம் என் மருமவளும் இன்னும் எடுத்து ஒரு வாய் கூட வைக்கல. என்னமோ முக்கியமான மீட்டிங்க்கு போகிறோமா, நான் ஆறு மணிக்கு வந்துடுவேன் சொல்லிவிட்டு போனவ இன்னும் ஆளை காணும். ம் என்ன பண்ண சொல்கிற? நான் அவ போட்டு துண்ணுபிட்டு மீதி வச்சிருந்தேன், வெளில உங்களை பார்க்க வரலான்னு வரும்போட்டா நீங்கள் வந்து விட்டீங்க. ம் என்னட்ட சொல்கிறது? அடடா, ஆட்டுக்கறி பிரியாணி செஞ்சுருக்கிற அளவில். ம் எனக்குன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ எப்படி இவகிட்ட வாங்கி திங்கிறது? வாயை விட்டு கேட்டாக்கா மானபங்கம் போயிடுமே. இவ வர நல்லா குறுக்கு முறுக்குன்னு பாட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறா இந்த அம்புசம். இவ வர கறி திங்க மாட்டா. இப்போ என்னத்த பண்ணுறதுன்னு தெரியலையா. ம் என்ன பண்ணலாம்? எப்படியாவது ரவை வாங்கி தின்னுபிட்டு போடுவோமா? ம் உள்ளே போய் பார்க்குறேன்னு போட்டு ரவை வாரி தின்னுபிட்டு வந்துடுவோம். ஏக்கா உனக்கு தான் பிடிக்குமா ஆட்டுக்கறி பிரியாணி? ரவை போட்டுக்கிட்டு வரேன் சாப்பிடாக்கா. ஐயோ எனக்கு அந்த நாட்டமே ஆகாது பார்த்துக்கோ. ஏக்கா எனக்கு வாண்டி வாண்டியாக வரும்க்கா. ம் நான் கொஞ்சம் எட்டக்கா தள்ளி உக்காந்துக்கிறேன், தின்னுங்க நீங்கள். சி கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஏட்டி ஆ ஆட்டுக்கறி என்ன ருசியாக இருக்கும் உனக்கு தெரியுமாட்டி? என்னமோ நாறுது, என்ன நம்ம பேசுகிறாமா கடை கடை. ஏட்டி நீ போய் உட்காரட்டி ஒரு கிலோமீட்டருக்கு அண்டண்டா, நான் தின்னுபிட்டு வரேன். நாய் நாலு வாய் அள்ளி வச்சுக்கிட்டு தின்னுட்டு வரேன் டீ. ஐயோ கடவுளே, இவ போகிற போகிற இடத்துல இந்த கறி வாசனையை மோப்பம் முடிச்சா நாயை விட மோசமாக வாடாட்டிக்கிட்டு நிற்கிறாளா? ம் கறி கறின்னு இவ என்னைக்கு தான் இவ இப்படி இருக்க மாற போகிறாளோ தெரியல. சி நம்ம போகிற இடமெல்லாம் உக்காந்து எப்பயாவது அந்த கறியை துண்ணுபிட்டு தான் வராளுவோ. சி எப்படி தான் இதை திங்கிறாளோ இந்த பொம்பளை. எடுத்துக்கிட்டு வரேன்ட்டு என்னட்டி வா வெளில உக்காந்துக்கிறாளா? ம் போட்டி போய் எடுத்துக்கிட்டு வாட்டி நான் சாப்பிட்றேன். எம்ம எம்ம நாள் ஆகுது தெரியுமா? வாயிலேருந்து தண்ணி தண்ணியாக விட்டுட்டு என் மாவ மருமவளுக்கு பிரியாணி செய்யவே தெரியாது டீ. செஞ்சாக்கா உப்பை வாரி போட்டுருவா, இல்லைன்னா குழ குழன்னு ஆக்கி வச்சிருவாட்டி. எனக்கு அதே ஒரு தலைவலி காலமாக இருக்கும் என் வீட்டுல. நீ நல்லா தான் செய்யணும்னு கேள்விப்பட்டா போய் எடுத்துக்கிட்டு வாட்டி பங்கசம். ஏட்டி நல்ல ருசியாக இருக்குட்டி. ஏட்டி எந்த கடையாட்டி வாங்குறீங்க? இந்த இவ்வளோ இருக்கிறாள் பார்வதி கடை, அவகிட்ட வாங்கின கறி எல்லாம் ஆட்டுக்கறி ஆட்டுக்குட்டி நல்லா ச சப்ப சூசு மாரி வருட்டி சூசு. ம் நல்லா ருசியாக இருக்கட்டி யாட்டி. ம் நல்ல வாரத்துக்கு வாரம் நல்லா செஞ்சு திங்கிறீங்க போட்டிருக்க ஆள் ஆளுக்கு வீட்டுக்குள்ளே. ம் யாட்டி சொல்லுங்கட்டி, நான் மட்டன் பிரியாணி செய்யும் போது மட்டும் என்னை கூப்பிடுங்கட்டி, சாப்பிட்டுக்கிட்டு போயிடுறோம். யாட்டி அருமையாக இருக்குட்டி. ம் என் மருமவளுக்கு மட்டும் உன் மருமவை சொல்லிவிட்டான்னு வச்சுக்கோ, உங்க வீட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடியே தூக்கிட்டு போடுவாளோ இந்த மூணு சக்கால்ட்டி அருவலும். அக்கா நூறா இருந்தாலும் மருவலூரில் போய் சக்கால்ட்டி அருவலோ அப்படி இப்படின்ற நல்லா பேசுகிற அக்கா. பேசும்போதே ஒரு மான மரியாதையோட பேசுக்கா. ம் நம்மளை விட சின்ன புள்ளிவ நம்ம வீட்டுக்கு வாழ வந்தவளோட போய் இப்படி பேசலாமா? விவஸ்தை கட்டு போய் பேசுகிற வர வர நீனு ம் சுத்தமாக சரியில்லை பார்த்துக்க நீனு.
யாரோ பேசிட்டு போட்டி. ம் ஏதோ ஒன்று வாயில் வந்து போச்சான் வயசான காலத்தில். இப்போ இடுக்கிறா இவ வேடு கட்டிக்கிட்டு நிற்கிறா. ம் என்ன காரம் போட்டு என்ன சூப்பராக செஞ்சிருக்கிற பிரியாணி. ம் ஏட்டி இந்த கைக்கு தங்க வளையல் தாண்டி போகணும். அம்மா சூப்பராக இருக்குட்டி. சோட்டை வாட்டா இவ வெறி கொண்ட நாயை விட மோசமாக தானே பண்ணுவா. ம் என்ன மாதிரி வாயை ஊறி ஊறிக்கிட்டு வாணி ஊற்று ரெண்டு பக்கமும் சி.
எட்டி சொல்லி இங்க பாருட்டி, இந்த மொட்டச்சி அம்புசமும் இங்க தாண்டி இருக்கிறாளுங்க. ஐயோ, நீங்க செஞ்சு வச்ச பிரியாணி வர உன் மாமியாக்காரி எடுத்துட்டு வந்து போட்டு கொடுத்து நல்லா வாயை ஊதி ஊதி தின்னுட்டு இருக்காட்டி. ஏட்டி இங்க பாருட்டி, ஏட்டி எங்களுக்கு பிரியாணி கிடைக்காதா? இந்த பொம்பளை ஒண்டி மேலத்தையும் அழுத்தி இருக்க மாட்டேக்க. அது மடியில இருக்கிற குண்டாஞ்சட்டியை பார்த்தாலே தெரியுது டி. இத்தனை நாள் ஒரு கிலோ பிரியாணி ஒன்னா இறக்கி இருக்க மாட்டுக்கு.
அதாட்டி எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏட்டி நான் காலையிலேருந்து இன்னும் சாப்பிடவே இல்லை, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது டி. ம் இந்த பொம்பளை மாமியா இருக்கிறாள, ம் என் மருமவ சாப்பிடலே எடுத்து வைக்கணும்னு எதுவும் சொரணம் இருக்கா இவளுக்கு என்னன்னு தெரியலையே. உள்ளே போய் பார்த்தா தாண்டி தெரியும் சட்டியில் என்ன கிடக்குன்ட்டு. ஏட்டி இந்த பொம்பளைக்கு இப்போ பிரியாணி கேட்டு ஒன்று கேடாட்டி. ம் நம்ம சாப்பிட்றதுக்கு செய்ய வச்சதை எல்லாத்துக்கும் ஊருக்காரியவளுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாளா இவளை. என்ன செடி பண்ணுறது இவள? ம் கொஞ்சம் நாளைக்கு சண்டை வானாம்னு கம்முன்னு இருந்தால் இந்த மாதிரி ராவு காலத்தை தான் இழுத்து விடுவாயா மாமியாக்காரி. ம் எட்டி எனக்கு மட்டும் பிரியாணி இல்லை, இன்னைக்கு நான் பேயாட்டம் ஆடிவிடுவேன் பார்த்துக்க. எனக்கு அம்மா ஆத்திரம் வருது. நம்ம பானா எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா.
சொல்லி நீ இதை சும்மா விடாதட்டி. ம் போய் நில்லுட்டி, முன்னாடி நில்லு. நின்று இன்னும் உடனே வாயிலிருந்து கறியும் ஜோரமா கீழே கொட்டு மாட்டுக்கு. அந்த அதிர்ச்சியில உட்காந்துருப்பா. உன்னை பத்தி போட்டு கொடுக்க தான் வந்திருப்பா. நேற்று நீ போய் அவளை பொம்பளை அம்மா கேள்வி கேட்டல, அது சொல்லிவிட்டு உங்க வீட்டு சோத்தையை தின்னுட்டு போக வந்திருக்கா பைத்தியக்காரி.
அதான் பாருடி செய்யா. ம் பாம்புன்னு தெரிஞ்ச பாலை வத்து வச்சுக்கிறா பாரு என் மாமியா. என்னத்த சொல்றது, இந்த மாதிரி கிறுக்கச்சிங்க மத்தியில் மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு பெரிய பாடா இருக்க.
போட்டி நீ பட்டில போட்டி நேரா என்னதான் உன்னை பார்த்துட்டு பண்றான்னு பார்ப்போம்.
ஐயோ நேத்தி அம்மா கெடி காட்டமாக மாட்டி மாட்டி. ம் இவ என்னமோ ஆறு மணிக்கு தான் வருவான்னு சொன்னிச்சு இந்த பங்கஜ அக்கா. இப்பயே வந்து நிற்கிறாள்வல. ம் என்ன இது வர நல்லா தின்னுக்கிட்டு உக்காந்துருக்குது. எக்கா எக்கா அக்கா பாருக்கா, எக்கா பங்கஜ மருமக வந்து விட்டாக்கா எக்கா. அட கொடுமையை கொடுமை, எரும மாட்டு கணக்கில் தின்றால சோட்டை. நல்லா இருக்குட்டி ஏட்டி, ஏன் பங்கஜம் நல்லா இருக்குட்டி சோறு இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்துக்கிட்டு வாட்டி. ஏட்டி எனக்கு இன்னும் தூண்டிக்கிட்டே இருக்குட்டி டேஸ்ட்டு. ம் என்னட்டி பங்கஜம் ஓ மருமவ சாயங்காலம் வருவான்னு நினச்சேன், இப்போ வந்து நிற்கிறாளா நல்லா குட்டு உலக்க மாரி. ம் வானத்தை தொட்டுருவா போல இருக்க உன் மருமவ. ஐயோ நம்ம வர கையும் களவுமா மாட்டிக்கிட்டோமா. நேட்டி அம்மா கேள்வியை கட்டுப்பட்டு இன்னைக்கு உக்காந்து சூடு சோறு நல்லா பிரியாணி தின்னுக்கிட்டு இருக்கிறேனே. ம் என்னட்ட சொல்ல போறாளோ தெரியலையே. ம்.